கழகத்தை ஒன்றிணைக்கப்பட வேண்டும், வெளியே சென்றவர்களை இணைக்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் மக்கள் என்ன நினைக்கிறார்களோ அதை நாம் நிறைவேற்ற வேண்டும் என்ற முறையிலே அன்றைக்கு அண்ணன் நத்தம் விஸ்வநாதன், சகோதரர் SP Velumani, சகோதரர் தங்கமணி, சகோதரர் அன்பழகன், சகோதரர் CV Shanmugam, நாங்கள் 6 பேரும் அவரை சந்தித்தோம். இந்த கருத்து பரிமாற்றங்களை நடைபெற்றது. கருத்து பரிமாற்றங்களை அவர் கேட்டதற்கு பிறகு அதற்கு அவர் பொறுத்தவரையிலும் அந்த கருத்தை ஏற்றுக்கொள்கிற மனநிலை அவர் இல்லை.
ஏற்கனவே பாஜகவும் அதிமுகவும் இணைந்தா வெற்றி பெறும் என்பதற்காகத்தான் 2026ல திருப்பி நாங்க அதே கூட்டணியை வைத்திருக்கிறோம். அதனால எல்லோரின் கருத்தை ஏற்றுக்கொண்டுதான் அந்த கூட்டணி இப்ப அமைக்கப்பட்டிருக்கிறது. அதனால இன்னைக்கு எந்த குறைபாடும் சொல்ல முடியாத அளவிற்கு எங்க கூட்டணி இருக்கிறது. அண்ணன் செங்கோட்டையன் அவர்களின் கருத்து, அவர் கட்சியை சார்ந்த ஒரு தலைவருக்கு அவர் கட்சியை சார்ந்த ஒரு கோரிக்கை வைக்கிறார்.
செங்கோட்டையன் அதிமுகவினுடைய மூத்த தலைவர்களில் ஒருவர். அவர் கட்சியை ஒருங்கிணைப்பதற்கு, ஒற்றுமைப்படுத்துவதற்கு மேற்கொள்ளுகிற முயற்சி பாராட்டுதலுக்குரியது. அது அவர்களின் உட்கட்சி பிரச்சனை என்றாலும் கூட அந்த கட்சியும் ஒரு பெரியார் இயக்கத்தின் பாசறையில் உருவான அரசியல் இயக்கம் என்கிற வகையில் அதன் மீது நமக்கு ஒரு மதிப்பு உண்டு, மதிப்பீடு உண்டு. ஆகவேதான் பாஜக, RSS போன்ற சக்திகளின் பிடியில் அந்த இயக்கம் சிக்கி சீரழிந்துவிடக்கூடாது என்கிற கவலையை அவ்வப்போது வெளிப்படுத்தியிருக்கிறோம். இப்போதும் நமக்கு அந்த கவலை உண்டு.
ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்பதுதான் இங்க ஒரே ஒரு பழமொழி நம்ம தமிழ்நாட்டில் நம்ம தமிழ் மொழியில கற்றுக்கொண்டது. அதனால எல்லாரும் ஒற்றுமையா இருந்தா வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனா அது அவங்க உட்கட்சி பிரச்சனை, எனவே அதை அவங்க தான் பார்க்கணும். அதை பத்தி நான் கருத்துக்கள் ரொம்ப சொல்ல முடியாது.
அந்த பாஜக அதிமுக கூட்டணிக்கு தமிழ்நாடு மக்கள் கெடு கொடுத்துட்டாங்க. அதனால இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்க டிடிவி தினகரன் வெளியில வந்துட்டாரு. தமிழ்நாட்டு மக்கள் அந்த கூட்டணிக்கு கெடு கொடுத்திருக்கிறதுனால இன்னைக்கு செங்கோட்டையன் பேசியிருக்காரு, ஓபிஎஸ் வெளியில வந்துட்டாரு. இன்னும் யார் யார் வெளியே வர போறாங்கன்னு தெரியல. அது மூழ்கின்ற கப்பல், அந்த கப்பலில் ஏறினால் முழுகி விடுவோம் என்று ஒவ்வொருவராக ஒரு ஒரு காரணங்களை சொல்லி வெளியே வருகிறார்கள். தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் பாஜக அதிமுக கூட்டணியை ஏற்க மாட்டார்கள். இது யதார்த்தமான உண்மை.
என்னை பொறுத்தவரையில் எல்லாரும் ஒற்றுமையா இருந்தா இந்த திமுக ஆட்சியை நிச்சயமா அகற்ற முடியும்.
அவர் எந்த நடவடிக்கை எடுத்தாலும் கழகம் ஒருங்கிணைக்க வேண்டும். ஒருங்கிணைத்தால்தான் மீண்டும் மாண்புமிகு அம்மா ஆட்சியை தமிழகத்தில் நிறுவ முடியும் என்பதைத்தான் தனது மனதின் குரலாக அவர் ஒலித்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய எண்ணம், அவருடைய மனசாட்சி, நிறைவேறுவதற்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். அதற்காகத்தான் நாங்களும் போராடி கொண்டிருக்கிறோம்.